உலகெங்கும் உள்ள இறைவனியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், சுக்கிரனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 வருடம் நவம்பர் மாதம் என்னெல்லாம் செய்ய போகுது, எப்படிலாம் இருக்கு, கிரகங்கள் என்னதான் ஏன் பண்ணுது, ஏம்மா நீ வேற போன மாசத்துல இருந்து என்னமோ ஓடிட்டு இருக்கு, 6 மாசமாவே அப்படிதான் ஓடுது. இல்லை இந்த மாசம் வந்தா என்ன வராட்டி என்னன்ற மாதிரியே ஒரு மாதிரி போய் கொண்டிருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சரி வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது இந்த நவம்பர் மாதம் அப்படி என்று பார்த்தோமே ஆனால், நட்சத்திரநாதன் ஆட்சி பலம் வாங்கி அப்படி அமர்ந்திருக்கிறார். ரைட்டா தப்பா? சூப்பர். பத்தாவதுக்கு ராசிநாதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்காரு. எப்பயுமே நான் சொல்ற மாதிரி ராசிநாதனோடு சேர்ந்து நட்சத்திரநாதன் அமர்ந்திருத்தல் அப்படின்றது ஒரு மாபெரும் குடுப்பனை. ஆனா நம்பால் எப்பயுமே கிங்கா இப்போ கொஞ்சம் வலு கம்மியா, நான் அப்படிதான் சொல்லுவேன், நீச்சம்லாம் சொல்ல மாட்டேன், வலு கம்மியா இருக்கக்கூடிய அமைப்புல நட்சத்திரநாதனோடு சேர்ந்திருக்கும் போது நட்சத்திரனுடைய ஒளியை அப்படியே வாங்கி கொண்டு பிரகாசிக்கக்கூடிய தன்மையில் தான் இருக்கக்கூடிய அமைப்பாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் 15 நாட்கள் இருக்க போகுது. சரி, ஓகே. அடுத்த 15 நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, 10ஆம் வீட்டு அதிபதியோடு போய் உட்கார்ந்து கருமமே கண்ணாயினார் அப்படின்ற மாதிரி வேலை வேலை வேலைன்னு ஓடக்கூடிய தன்மையாக இருக்க போகுது. பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். இன்னும் கிறிஸ்பியா சுருக்கமா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு 5 விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். முதல்ல இதுவரைக்கும் இருந்த டிப்ரெஷன் கொஞ்சம் அப்படியே கம்மியாகும், கொஞ்சோண்டு, ரொம்பலாம் கிடையாது. கேது ரொம்ப நல்ல வரல, அது எப்படி சிம்மராசிக்காரங்க நிம்மதியா இருந்தாரலாம், அதுவும் நான் தலைக்கு மேல இருந்து வாய்ப்பே இல்லை, இப்போ எனக்கு என்ன வேல்யூ அப்படின்ற மாதிரி கேது வந்து கொஞ்சம் அப்படியே இயங்க தான் செய்வான். தனித்த கேதுவா வேற இருக்காருன்ற போது கொஞ்சம் தன்னுடைய ஆளுமையை அதிகமாக காட்டும் போது சில பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாம் இருக்கு, ஆனா ஏதோ இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்க நிலை, வெளியில சொல்லவே முடியல, நான் இப்படிலாம் இல்லை, எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆளு தான், எனக்கே ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அமைப்பெல்லாம் வந்து நிகழும். அது உங்க தப்பு இல்லை பாஸ், மேல இருக்கக்கூடிய கேதுவோட தப்பு. ஓகே. 12ஆம் இடத்தில் குரு, அதுவும் உச்ச குருவாக இருக்கும்போது கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கலாம். முதல் 15 நாட்கள் வந்து குரு வக்ரகதியில இல்லாதனால ஓரளவுக்கு சுப விரயங்களும், அடுத்த 15 நாள் கொஞ்சம் வக்ரகதியில இருக்கும்போது கொஞ்சம் என்ன எனக்கு இந்த தடவை எப்படி சொல்றது, ஒரே ஒரு ப்ளஸ் உங்களுடைய நட்சத்திரம் அதான் உங்களை காப்பாத்துறாரு, அவ்வளவுதான். நான் வந்து பூர நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் சுகர் கோட்லாம் கொடுக்காம ரியாலிட்டியை உண்மையை உள்ளபடி சொல்ல வேண்டும் என்று பேராசை கொண்டு வார்த்தையெல்லாம் தேடி தேடி பார்த்து பார்த்து சொல்லணும் அப்படின்னா, 2ஆம் வீட்டு அதிபதியும் வக்ரமா இருக்காரு, 12ஆம் வீட்டு அதிபதியும் வக்ரமா இருக்காரு, ஐயோ பாவம் இந்த பிள்ளை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. வேற என்ன பண்றது நான் சொல்லுங்க. எனக்கு என்ன ஆசையா பூர்ண நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா சொல்லக்கூடாதுன்னு. நிஜமாவே சிம்ம ராசிக்காரங்க இந்த தடவை இப்படி இப்படி இருக்கும்போது, எனக்கு இப்படி இருந்த சிம்ம ராசியெல்லாம் இப்படி இருக்கும்போது என்னடா அது உலகத்துக்கே லைட்டு கொடுக்குற சிம்ம ராசி, அதுவும் சிம்ம ராசிக்காரங்களா இப்படிலாம் ஆயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வருத்தப்படக்கூடிய முதலாளி இந்த உலகத்துல யாருன்னா நான் மட்டும்தான். அந்த அளவுக்கு இந்த தடவை வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு மாசமும் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாவே இருக்குன்ற மாதிரி கிரகங்கள் வச்சு வச்சு செய்யக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. அதெல்லாம் அப்படிதான் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் மிகச்சிறப்பான ராஜயோகமான காலம் 2026வது வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ பெருசாலாம் ஒரி பண்ணவே பண்ணாதீங்க. Good things on the way, அவ்வளோதான் வந்துட்டே இருக்கு. டெலிவரி ஆகிறதுக்கு ஒரு 2 மாசம் வெயிட்டிங், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துடும். ஓகே, அங்கிருந்து பிரபஞ்சத்துலேருந்து அமிச்சிட்டாரு கடவுள். பாவம் என் புள்ள, ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, ரொம்ப நல்லவங்க, நேர்மையானவங்க, சிம்மராசிக்காரவங்களாம் எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி கொஞ்சம் காடு வந்து அந்த 9 பேர்ட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணனால நல்ல திங்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. 2 மாசத்துல டெலிவரி ஆயிடும். அதனால அது வரைக்கும் கொஞ்சம் இடர்பாடுகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமையாகத்தான் இருக்கிறது. 2ஆம் வீட்டு அதிபதி வக்ரமாகி 11ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கும் போது லாபங்கள் வரக்கூடிய இடத்துல சில சில தொய்வுகள் உருவாகலாம். ஸோ எதுக்கு நம்ம ராசி பலன் பார்க்குறோம் அப்படின்னா, நீங்க சூப்பர், நீங்க ஃபென்டாஸ்டிக்காக இருக்கீங்க, உங்களை மாதிரி உண்டான்னு புகழ்றதுக்கோ இல்லை இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி சொல்றதுக்கோ இல்லை, இந்தந்த இடத்துல இப்படி இருக்கு, கொஞ்சம் பார்த்து கவனமா போங்க, இது சரியா போயிடும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இல்லையா? அது கூட கோச்சாரப்படி உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல உங்களுடைய விதி நல்லா இருக்குன்ற பட்சத்துல நான் சொல்ற பலன்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆக போகுது. இருந்தாலுமே உங்களுடைய ராசி பலன் வந்து பார்க்கும்போது உங்களுடைய தசா புத்தி நன்றாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்றவ எல்லாம் பாசிட்டிவா இயங்க போகுது. தசா புத்தி ஒரு மாதிரி ராகு தசையோ குரு தசையோ ஒரு மாதிரி நடக்கும்போது ஒரு மாதிரியான பலாபலன்கள் கிடைக்க போகுது. Okay, clear? இப்போ பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ரொம்ப வலுவா இருக்கிறனால நட்சத்திரநாதனுடைய அமைப்பு, அந்த நட்சத்திரநாதன் நம்மளுக்கு 11ஆம் வீட்டு அதிபதியா வராருனால கொஞ்சம் லாபங்கள் வரக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. யார் மூலமா லாபம்? உங்க பொண்டாட்டி மூலமா லாபம். என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும். சில பேருக்கு சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய சுக்கிரத்தன்மையா இருக்கனால சில பேருக்கு உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய அக்காவுக்கோ உங்களுடைய அத்தைக்கோ உங்களுடைய லவ்வருக்கோ சிறு சிறு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பும் அதற்கான மருத்துவத்திற்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்கும். ஓகே, நான் சூரியனோட சேர்ந்த சுக்கிரன் இதை பண்ணுவார். இன்னொன்று என்ன, பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவார், தலைமைத்துவத்தை அதிகப்படுத்துவார். நீங்க வந்தாதான் கல்யாணம், நீங்க வந்தாதான் தாலி கட்டுவார், மாப்பிள்ளெல்லாம் தாலி கட்ட மாட்டார், நீங்க வந்து எடுத்து கொடுத்தாதான் கட்டுவாருன்ற மாதிரி உங்க தலையை போட்டு உருட்டுவாங்க. வேலை பளு அதிகரிக்கும். அது எப்படி அதிகரிக்கும்னா, உங்களை மாதிரி உண்டா உங்களை மாதிரி உண்டான்னு சொல்லி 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 பூசி பூசி முழுகி 40 ஃபைல உங்களை பார்க்க வைப்பாங்க. உங்களை விட்டு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சினாரியோ அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் வருமானத்திற்கு என்ன சொல்றது, நான் கஷ்டப்படுற அளவுக்கு வருமானம் எனக்கு வரல, வருமானத்திற்கு ஏற்ற என்னுடைய பொருளாதாரமும் அமையல, முதல் 15 நாள் ஒரு மாதிரி இருக்கு, அடுத்த 15 நாளுக்குள்ள அதெல்லாம் கரைஞ்சி போகுதே சாமி அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கடந்த ஒரு 2-3 மாதங்களா அப்படி இருக்கு. இன்னுமே கொஞ்சம் அது ஒரு மாதம் நீடிக்கலாம். டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா நட்சத்திரநாதனும் சரி ராசிநாதனும் சரி அங்கிருந்து குருவோட பார்வையில இருக்கும்போது டிசம்பர் மாசம் அப்படியே அது 9ஆம் வீடா இருக்கும்போது ஜாலியோ ஜில்கானாவா இருப்பீங்க. ஸோ இந்த ஒரே ஒரு மாதம் கொஞ்சம் இத்தனை நாள் சமாளிச்சிட்டீங்க சாமி, இது என்ன ஒரு மாசம் தானே சமாளிச்சிடலாம், நீங்கெல்லாம் யார் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் சமாளிச்சிட்டீங்க, இதெல்லாம் ஏமாத்திரம் சொல்லுங்க. ஸோ இந்த தடவை எதுல கவனமாக இருக்க வேண்டும் என்றால் பேச்சில் மிகுந்த கவனமா இருக்கணும். கோவம் அநியாயத்துக்கு வரும். செவ்வாயோட சூரியன் சேர்ந்து இந்த காம்பினேஷன் தொழில் செய்யற இடத்துல கோவமா வரும். ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் 1% கூட இருக்காது. என்னோட இஎம்ஐ கட்டணுமே, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணுமே, எனக்கு வந்து என்னுடைய வாழ்வியல் தேவை இருக்கே என்பதற்காக மட்டுமே வேலைக்கு போகணுன்ற கட்டாயத்துக்குள்ள இருக்கும். எங்கேயாவது பிச்சுட்டு ஓடிட்டா பரவாயில்லடா சாமின்ற மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் நிறையா இருக்கும். ஏன்னா செவ்வாய் சூரியன் சேரும்போது தான் ப்ரெஷர் அதிகரிக்கும் ஒரு மனுஷனுக்கு. ஸோ கொஞ்சம் பிபி, ரத்த கொதிப்பு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. நான் சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க இல்லாட்டி ஆபீஸ் இல்லாமலாம் போவாது. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களை வந்து ஒரு வேலைக்காரராக அடையப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். நான் ஊரெல்லாம் முணங்கிட்டு இருக்கேன். ஏன்னா மற்றவர்களை கூட தன்னதா பார்த்து பாவிச்சு அதை முன்னேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு உண்டுன்னா சிம்மத்துக்கு மட்டும்தான் உண்டு. இந்த 12 ராசியில யாரு நேர்மை, நீதி, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னா சிம்ம ராசி தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள், அது எஸ்பெஷலி பூர்ண நட்சத்திரக்காரர்களுக்கு சுகம் அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் வரும். சில பேருக்கு இந்த தொடையில கட்டி வர்றது, பின்னிடத்துல கட்டி வர்றது, கொஞ்சம் மர்ம உறுப்புகளில் கட்டி வர்றது, உடம்புல ஹீட்டு கொப்பளங்கள் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன கொப்பளங்கள் வந்து போகும். சூரியனுடைய சேர்க்கை சுக்கிரன் காம்பினேஷன்ல. சிம்மராசி பூர நட்சத்திர பெண்களுக்கு உங்கள் யூட்ரஸ்ல பிரச்சனை, யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றது, பிசிஓடி ப்ராப்ளம் வர்றது அப்படின்ற மாதிரி, அப்புறம் மர்ம உறுப்புல கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகுறதுன்ற மாதிரி சில சில விஷயங்களை நீங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இமீடியட்டா போய் உங்க லேடி டாக்டரை பார்க்கறதுன்றது உங்களுக்கு நல்லது. இந்த நவம்பர் மாசம் இதில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஓகே. பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பூரிப்பு அதிகரிக்கும். என்ன விஷயத்துல ஒரு பூரிப்பு அதிகரிக்கும் அப்படின்னா, கொஞ்சம் எல்லாரும் உங்களை வந்து பெருமையா சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு மாதிரியான ஒரு சின்ன கர்வம் மேலோங்கும். ஆனா அதே சமயம் வேலை பளு அதிகரிக்கும். நைட்டு 6 மணிக்கு முடியுதுன்னா 8 மணி வரைக்கும் வேலை பார்க்க வைப்பாங்க. காலையில 8 மணிக்கு தான் போகணும்னா 6 மணிக்கு எந்திரிச்சு ஓடக்கூடிய நிலைமையெல்லாம் வரும். தூக்கம் அப்படின்ற இடத்துல 12ஆம் இடத்துல குரு அமர்ந்து இருக்கும்போது முதல் 15 நாட்கள் நல்லா தூங்குவீங்க. ஆனா நவம்பர் மாசம் 15 தேதிக்கு அப்புறம் தூக்கம் அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய என்ன சொல்றது, என்னடா என் வாழ்க்கை எதை நோக்கி போகுது, திடீர்னு நல்லா தானே இருந்தது, நான் அந்த ஜோசியத்துல நம்புற ஆளே இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை பார்க்கணுமோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு தாட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டுனா பாருங்களேன், அந்த அளவுக்கு போட்டு பிளானட் உங்களை கொஞ்சம் பக்குவப்படுத்த போகிறது. நான் இதெல்லாம் வந்து இது பண்ணணும்லாம் சொல்ல மாட்டேன். நிஜமா இதெல்லாம் ஒரு பக்குவம், ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இடத்துல இருந்து நீங்க கிராஸ் பண்ண போது புடம் போட்ட தங்கமா மாற முடியாது. மிஸ்டர் சனிக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஒண்ணு, குருவோட பார்வையில இருக்கக்கூடிய சனி பெருசா நெகட்டிவா கொடுக்க மாட்டார். அது வரைக்கும் தப்பிச்சுக்கலாம். இந்த ராகுவோட பிரச்சனை, இந்த கேதுவோட பிரச்சனை, இந்த குருவோட பிரச்சனை, இந்த புதனோட பிரச்சனை கூட சமாளிச்சிடலாம். மிஸ்டர் சனியோட பிரச்சனை ஏற்கனவே நம்மளுக்கும் அந்த ஆளுக்கும் ஆகவே ஆகாது. அதனால அவரெல்லாம் வந்து சமாளிக்கிறது பெருங்கஷ்டம். ஆனா கடவுளா பார்த்து ஐயோ பாவம் என் புள்ள அதனால போட்டு பாடா படுத்தாதீங்கன்ற மாதிரி இங்கேருந்து ஸ்வயங்கன குருவோட பார்வையை சனிக்கு கொடுத்து சனியை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வேலையில எதுவும் பிரச்சனை வரப்போறது இல்லை. வேலை வேலைப்படி ஓடத்தான் போகுது. ஆனா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய, உடல்ல வந்து வலு இழக்கக்கூடிய தன்மை இருக்கும். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமான கண்ணு, பல்லு, வாய் இதுலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு, சில பூர நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் டென்டிஸ்ட்டை பார்க்கறது, இல்லை பல்லு வலி வர்றது, வாய் வலிக்கிறது, இந்த தாடையெல்லாம் வலிக்கிறது, கண்ணு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு கண்ணு அலர்ஜி ஆறுது, இல்லை கண்ணில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆறுதுன்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து போயிட்டு வர இடத்துல கவனமாக போங்க, ஹெல்மெட்லாம் போட்டு போங்க. இதுதான் இப்போதைக்கு ஒரு சகோதரியா, ஒரு தோழியா, ஒரு பிள்ளையா நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ இந்த தடவை வந்து 12ஆம் இடமும் கொஞ்சம் வலு குறைவாக இருக்குது, 2ஆம் இடமும் வலு குறைவாக இருக்குது. லக்னமாகிய உங்களுக்கும் கேதுவுடைய காம்பினேஷன்ல இருக்கு. ராசிநாதனும் வலு குறைவாக இருக்கிறார். அவரை சேரக்கூடிய இடமும் வந்து கொஞ்சம் வேலை அப்படின்ற இடத்துலையும் லாபம் அப்படின்ற இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் வேலைக்காக நிறைய போராட்டங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழல் உருவாகலாம். கடைச்சா அப்படியே கடிச்சு கொன்னுடுவேன்ற மாதிரி கோபம் வரும். ஆனால் கோபத்தை எங்கே காட்டுறதுன்னு தெரியாது. முறையா நேரத்திற்கு சாப்பிட முடியாது. இந்த அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடங்கள்லாம் 4ஆம் இடங்கள் தான். இந்த 4ஆம் இடத்துல வந்து இந்த செவ்வாயோட காம்பினேஷன் கொஞ்சம் காரமாக சாப்பிட்டு அதன் மூலமாக வயிற்றை அனுபவிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்ற இடத்துல ரொம்ப கவனம் தேவை. அமர்ந்து சாப்பிட்ற இடம் ஹைஜீனிக்காக இருக்கா இல்லையான்னு பார்த்து ஹோட்டலில் சாப்பிட்டு வயிறு கெட்டு போகிறதுக்கான காரணம்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஏன்னா 8ஆம் இடம் அது காலபுருஷனுக்கு. அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து செவ்வாய் உட்காந்துருக்கும் போது அடிவயிறு, கழிவுகள் போகிற இடம், டைஜஷன் போகிற இடம், இது பண்ணுற இடத்துலலாம் வந்து பிரச்சனையே வரும். அதே மாதிரி சுக்கிரன் காம்பினேஷனில் இருக்கும்போது, சூரியன் சுக்கிரன் காம்பினேஷனில் இருக்கும்போது நிறையா பொருளாதார ரீதியாக நீங்கள் கணவராக இருந்தால் உங்கள் மனைவிக்கு செலவு செய்கிறது, மனைவியாக இருந்தால் உங்கள் கணவருக்காக சில செலவுகள் செய்கிறதுன்ற மாதிரி செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப என்ன சொல்கிறது, சேமிப்பு அப்படின்றத இப்போதைக்கு விட்டுருங்க. பட் 2026 நியூ இயர் உங்களுக்கான சேமிப்பான வருடம் தான். அதை பற்றி பெருசாக கவலைப்பட்டுக்க வேணாம். ஏன்னா அதுக்கப்புறம் ராசிநாதன் நட்சத்திரநாதனும் போகக்கூடிய அமைப்பே வேற மாதிரி இருக்கும். எல்லாம் இந்த ஒரு 15-20 நாளைக்கு தான், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாக போக போகுது. அதனால கொஞ்சம் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு சிம்மராசிக்காரங்களாம் இவ்வளோ தூரம் சொல்லவே வேணாம். உங்கள்கிட்ட இது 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 கவனமாக இருக்கணும், அப்படியா ஓகே அடுத்த மாதிரி சரியா போயிடுவா, ஓகே ஜி வரோம் அப்படின்ட்டு போயிடுவீங்க. அதனால மற்றவங்கள மாதிரி உங்களுக்கு சுகர் கோட்லாம் கொடுக்காம ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேன். ஓகே, எதில் கவனமாக இருக்கணும்னா சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பேசிக்கிற வார்த்தையில் மிகுந்த கவனமாக இருக்கணும். நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் ராஜான்னு உங்களை உசுப்பி உசுப்பி சில வேலைகளை பண்ணுவாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இல்லாட்டி கம்பெனி இல்லை, நீங்கள் இல்லாட்டி உங்களோட பிஸ்னஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. உங்களை நம்பி குடும்பம் இருக்குது, உங்களை நம்பி உங்கள் உடம்பு இருக்குது. ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இல்லாட்டி அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னே போய் உட்காந்துட்டே இருக்கீங்கன்ற மாதிரி இருக்கும். வேலையை விட்டுறலாமா அப்படின்ற கோவத்தை வீட்டில் காட்டி வீட்டில் கொஞ்சம் மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன டாம் அண்ட் ஜெரி விளையாட்டு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஊழல் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். கொஞ்சம் அமைதியாக வெள்ளை கர்ச்சீஃப்லாம் பத்தாது இப்போ இருக்கிற நிலைமைக்கு. எல்லா பிளான்ட்டும் வச்சு செய்யறதுனால கொஞ்சம் பெரிய போர்வையாக வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 மாசத்துக்கு அது பயன்படும். அதுக்கப்புறம் தூக்கி போட்டுடலாம், ஒன்றும் கவலை இல்லை, பூசு வாங்கிக்க வேண்டியதான், பழகிடும் அப்புறம். ஓகே, ஸோ அதனால இந்த தடவை சிம்மராசி பூர்ண நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நட்சத்திரநாதன் வலுவாக இருக்கிற ஒரு தன்மையை வைத்துக்கொண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, மென்டலாக ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ஃபினான்ஷியலாகவும் ஓரளவுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வக்ரமாகறதுனால கொஞ்சம் விரயங்களை கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கலாம். 2ஆம் இடத்ததிபதியும் கொஞ்சம் வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸ்னஸுக்காக சில விரயங்கள், பிஸ்னஸுக்காக சில ஐட்டம் வாங்க வேண்டி இருக்கிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அலுவல் சார்ந்து தான் இந்த தடவை இயங்க போகுது. எனக்கு தெரிஞ்சு குடும்பம் சார்ந்தோ உங்களுடைய இது சார்ந்தோ நல்லா இருக்கு. வேலை பார்க்குற இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாயை திறக்காதீங்க. மேலதிகாரிகள் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருங்க. உங்களை குத்தம் சொல்றதுக்கு தான் 4 பேர் வருவாங்க. இல்லையா அவங்கள தட்டி கொடுத்து இன்னும் கொஞ்சம் உங்களை வேலை வாங்கி டார்ச்சர் பண்ணுவாங்க. டயர்டாகும் உடம்பு. கவனமா இருங்க. நிறைய இந்த தடவை கிராம்பு தண்ணி குடிங்க. கிராம்பு தண்ணி, ஜீரக தண்ணி, இது ரெண்டுமே நீங்க கண்டிப்பா சரி, நான் எல்லாம் காரகத்தோட சொல்றேன். கிராம்பெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம், வயிற்று புண்ணாத்தும், வாய் புண்ணாத்தும். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நீச்சமாகி அந்த அதிபதி சுக்கிரனோட சேர்ந்திருக்கக்கூடிய தனத்துல கொஞ்சம் கிராம்பு போட்டு அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வாயும் சரியா போகும், வயிறும் சரியா போகும், வாழ்க்கையும் சரியா போகும், வசதியும் நல்லா இருக்கும். பணம் அப்படின்ற இடத்துல தேவையில்லாம ஆகக்கூடிய விரயங்கள் தடுக்கும். நான் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவேன், எவ்வளோ பெரிய கதவுக்கும் சின்ன சாவி தான். ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் இந்த சின்னோடு சொல்யூஷன் மோர் தென் எனஃப். கிராம்பு தண்ணி உங்களுக்கான கலக்கங்களை தீர்க்கக்கூடிய அமைப்பாக இந்த மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற பூர்ண நட்சத்திரக்கார குழந்தையா இருந்தா கொஞ்சம் மறதி அதிகரிக்கும். நல்லா தான் புள்ள படிக்கும், அதை போட்டு படுத்தாதீங்க. ஒரு 2 வருஷம் விட்டுருங்க. அது என்னதான் பெரிய என்னமோ அதுக்கு விதி என்ன இருக்கோ அதான் நடக்க போகுது. அதனால தயவு செஞ்சு பூர்ண நட்சத்திரக்கார குழந்தைங்களை வீட்டில் வச்சுட்டு இருக்க பெற்றோர்கள் புள்ள பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணும். நைட்டெல்லாம் உட்காந்து உட்காந்து படிக்கும், நல்லா மார்க் எடுக்கும். ஏன்னா 12ஆம் இடம் வந்து கொஞ்சம் வலு குறையுதுன்னு போது தூக்கமே வராது. ஜெயிக்கணும் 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 தான் ஓடும். ஆனா 2ஆம் வீட்டு அதிபதி கொஞ்சம் அது புதனா இருக்கு, அது வக்கரமாய் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கால மற்ற எல்லா சப்ஜெக்ட்லயும் மார்க் வரும், இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில மட்டும் மார்க் கம்மியா போகும். அதனால பெருசாலாம் கவலைப்படாதீங்க, விட்டுடுங்க. இன்னும் 2 மாசத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம். ஓகே, நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டேன். ஸோ பூர்ண நட்சத்திரக்கார குழந்தைங்க கவலையெல்லாம் படாதீங்க. ஏதாவது வித்யா ஆண்டிட்ட சொல்றேன்னு சொல்லிடுங்க போதும். ஓகே, நீங்க 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய பூர்ண நட்சத்திரக்காரர்களா இருந்தால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஆஃபீஸ்ல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். அதே சமயம் வேலைக்கான பளு அதிகரிக்கும். பட் இதுதானே டைம், இப்போ உழைக்காம எப்போ உழைக்கிறது? அதனால இந்த நேரம் உங்களுக்காக நல்லா நல்லா இருக்கு, ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்க வேணாம். நீங்க 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய பூர்ண நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் மிகுந்த கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்திலும் பணத்திலும் மனத்திலும் திரியோசஸ் மாதிரி நிறம் திடம் சுவைன்ற மாதிரி பணம், மனம், குணம் மூணுலேயும் இருக்கணும். அமைதியாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் பேசாமல் இருக்கணும். சிம்மத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பட் என்ன பண்ணுறது, கொஞ்சம் துவச்சி இப்படி காய போட்டு அப்புறமா எடுத்து மாட்டிக்க வேண்டியதான். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கான ஒரு அனுபவம் தான். ரொம்ப ஒரு மாதிரி தண்ணி பீறிட்டு போச்சுன்னா திடீர்னு ஒரு அணை கட்டுறது வந்து இயல்பு தானே. அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு கேது ஒரு அணை கட்டியிருக்கு, அவ்வளோதான். அது திரும்ப திறந்து விட்டு அது வெள்ளமாக தான் ஓட போகுது. அது அநேகமாக அடுத்த ஜனவரி மாதத்துலேருந்து சூப்பராக இருக்க போது. ஸோ பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சில பேர்களுக்கு கொழுப்பு கட்டி வர்றது, சில பேருக்கு வந்து ஹீட் கொப்பளங்கள் வர்றது, வாயில பிரச்சனை வர்றதெல்லாம் வரும்போது டாக்டர் போய் தயவு செஞ்சு மறக்காமல் பார்த்துக்கோங்க. பிபி ஏறாமல் பார்த்துக்கோங்க. ஓகே. 60 வயது தாண்டிய சிம்மராசிக்கார், 60 வயதுல எனக்கு தெரிஞ்சு 40 வயதுலேருந்தே தான் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்டைஜஷன் ப்ராப்ளம், அஜீரண கோளாறு இதெல்லாம் வரும். முறையான சரியான சாப்பாடை எடுத்துக்கோங்க. அதுவே உங்களுக்கான ஒரு தேவையில்லாத அசௌகரியங்களிலிருந்து சரி பண்ணி கொடுக்கும். எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டா இருக்க முடியும் சொல்லுங்க. அதனால கொஞ்சம் சாப்பாடு விஷயத்துல மிகுந்த கவனமா இருக்க வேண்டிய காரணம். ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கொஞ்சம் மட்டன் சிக்கன்லாம் தயவு செஞ்சு சேர்த்துக்காதீங்க. இந்த ஒரு மாச காலம் அப்படியே பொட்டாசி மாசம் ஆல்ரெடி வரதா இருந்தாச்சு, ஐப்பசி மாசமும் சேர்ந்து இருப்போம்னு சொல்ல வேண்டியதான். வேற என்ன பண்றது, அந்த மாதிரி தான் இருக்கு நிலைமை. ஏன்னா மீட் எல்லாமே வந்து செவ்வாயுடைய காரகத்துவம். சூரியன் போய் அங்கே உட்காரும் போது அதன் மூலமாக ஹீட்டை கலப்பி விட்டு நிறைய பேருக்கு பைல்ஸ் எல்லாம் உண்டாக்கி விட்டுலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத ரொம்ப இறைச்சியை எடுத்துக்கொள்ள வேணாம். நான்வெஜ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல விஷயம். நட்சத்திரநாதன் ஓகே, ராசிநாதன் போய் செவ்வாயோடு சேரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலையும் ஒரு அனுகிரகத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. முடிஞ்சா உங்க குலதெய்வத்தை தினம் ஒரு விளக்கேத்துறது, இல்லை குலதெய்வ போட்டோ இருந்தால் உங்க மொபைலில் வச்சுக்கிறது, தினம் சாமியை பார்த்து அப்பா என் கூட வாப்பா, முடியலப்பா இவங்களோட பிரச்சனை, இந்த 9 பேரும் நீ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரெக்கமெண்டேஷன் போட்டு வந்தீங்கன்னா, யாரா அது என் பிள்ளை ஏதாவது பண்றதுன்றதை முதல்ல நீங்க வரீங்களோ உங்க குலதெய்வம் வந்து நின்று அந்த 9 பேரையும் நோ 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 அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பாதுகாக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை சிம்மராசிக்காரர்கள் என்ன பார்ப்பீர்கள் அப்படின்னா, புலி பார்ப்பதற்கான வாய்ப்பு. புலியா? ஆமா, புலி மேல அமர்ந்த அம்மன் பார்ப்பது, இல்ல புலி மேல இருக்கக்கூடிய ஐயப்பனை பார்க்கறது, இல்ல புலி இமேஜ் பார்க்கறது, புலி ஓடுறதை பார்க்கறது, சீட்டா பார்க்கறதுன்ற மாதிரி திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல பார்க்கறது, இல்ல மொபைல்ல பார்க்கறது, எங்கேயாவது ஒரு இடத்துல ஜூல போகும்போது பார்க்கறது, இல்ல புலி சம்மந்தப்பட்ட படம் பார்க்கறது, இதெல்லாம் பாக்குறீங்கன்னா புலி பதுங்குவது பாய்வதற்கு தான். மாதிரி இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நீங்க ஜெயிக்கிறதுக்கு தான் என்பதை சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் பிரபஞ்சம் உங்க கண்ணில் இந்த இமேஜை காட்டும். இது பார்த்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வரக்கூடிய காலங்கள்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் நிற்பதற்கான காலமாகத்தான் பூர்ண நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.